ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இங்கே ஒரு மறைமுக கார்ப்பரேட் போர், Cultural போர் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கண்ணு முன்னாடியே நடக்குது. ஆனால் அதை நம்ம கண்டுக்காம கடந்து போயிடுறோம். நாகரிக போர்வையில் நம்ம கலாச்சாரத்தை இழந்து, அடையாளத்தை இழந்து, ஆரோக்கியத்தை இழந்து, தேவையில்லாத எல்லாத்தையும் வாங்கி நமக்காக வாழாம அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து, ஆடம்பரத்துக்கு அடிமையாகி, போதும் என்ற எண்ணம் இல்லாம மன அமைதியை இழந்து, ஸ்ட்ரெஸ் ஆகி மன அழுத்தம் தாங்க முடியாம தவிக்கிறோம். நம்ம பண்றதெல்லாம் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் காரணம் இலுமினாட்டின்னு சில பேர் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. வளர்ந்து வரும் கார்ப்பரேட் கலாச்சாரம், அரசாங்கத்தை ஆட்சி செய்யும் தனியார் நிறுவனங்கள், வணிகம், குளோபல் மார்க்கெட், மேலை நாடுகளின் சதி, பணக்காரர்களின் எண்ணம், ரொம்ப முக்கியமா எல்லா பிஸ்னஸ்களையும் அதிக லாபம் பார்க்கணும் அப்படின்ற பேராசை. யார் வாழ்ந்தா என்ன, யார் செத்தா என்ன, எல்லாத்துலேயும் கெமிக்கல், கார்ப்பரேட் தந்திரங்கள். இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் பல்வேறு மக்கள், பல்வேறு கலாச்சாரம், ஒவ்வொரு கலாச்சாரத்திலையும் வெவ்வேறு பண்டிகைகள், வெவ்வேறு உணவு பழக்கங்கள், வெவ்வேறு ஆடை கலாச்சாரம் இருக்க ஒரு நாட்டில் ஒரு பிராண்டட் பொருளை விற்கணும்னா நம்ம அடையாளத்தை மாற்றணும், நம்ம எல்லோரையும் ஒரே மாதிரி ஆக்கணும், அவங்க பொருளை வாங்க வைக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு மாநிலத்திலையும் இப்பெல்லாம் நம்ம பழைய மாதிரியா பண்டிகை கொண்டாடுறோம். நமக்கு தேவையில்லாத பொருட்கள், தேவையில்லாத ஆஃபர், இஎம்ஐ லோன், ஸ்வீட் எடு கொண்டாடு, கடையில் பலகாரம் வாங்கு, ஹோட்டல் போய் சாப்பிடு, தேவையில்லாத பிராண்டட் பொருட்களை வாங்கி தேவையில்லாத செலவுகள் எல்லாம் செய்கிறோம். Western style partying, drinking, friends, family எதுக்கெடுத்தாலும் ஹோட்டலில் ட்ரீட் வைக்கிற கலாச்சாரமாக ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்ற எல்லாத்துலேயுமே கெமிக்கல். காய்கறிகளை கழுவி சாப்பிட்டாலும் உள்ளே இருக்கும் விஷம் போகாது. இதைவிட வேதனையான நிலை என்னவெனில், இந்தியா முழுவதிலும் அதிக ஆசையில் பழங்கள் மற்றும் காய்கறிகளில் மக்கள் போடும் இந்த வகையான விஷத்தை தடுக்க அரசாங்கத்திடம் கடுமையான சட்டமோ இல்லை. மன்னிக்க முடியாததை சமாளிக்க எந்த வலுவான அமைப்பும் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் பிரச்சனை எங்க இருக்குன்னு. நம்ம லைஃப் ஸ்டைலில் செஞ்சு பண்ணிட்டு அடையாளத்தை இழந்துட்டு, ஆரோக்கியத்தை இழந்துட்டு, மன அமைதியும் இழந்துட்டு பாதை மாறி போய்கிட்டு இருக்கோம். நேற்றைய போராட்டங்கள் தான் இன்றைய நமது வாழ்க்கையை சொகுசா இருக்க காரணம் என்பதை மறந்தே போயிட்டோம். யாரோ எங்கோ எவரோ போராடிய விதம்தான் நாம் இன்றைக்கு சுதந்திரமாய் உள்ளோம் என்பதை மறந்தே போயிட்டோம். படித்த இளைஞர்கள், அறிவாளிகள் கூட தனியார் மயமாக்கலை மிக எளிமையாக எடுத்துக்கொள்கிறார்கள்.
இந்த கார்ப்பரேட் கலாச்சாரம் அரசாங்கத்தையே ஆட்சி செய்யும் தனியார் துறை என்பது ஒரு அடிமை பேட்ச். அது மெல்ல மெல்ல நமது குரல் வளையை நெரித்துவிடும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு நேரம் வரும். அந்த நேரம் வெகு தொலைவில் இல்லை. அது இந்தியாவில் ஒரு காலத்தில் கடைசி அரசாங்க ரயில், கடைசி அரசாங்க பஸ், கடைசி அரசாங்க மின்சாரத்துறை, கடைசி அரசாங்க விமான நிலையம், ஒரு அரசு விமானம் கூட இல்லை என்ற அவல நிலை வரும். கடைசி பொதுத்துறை வங்கி மற்றும் நிறுவனம் இருந்தது என்று ஏட்டளவில் கேள்விப்படுவோம். அவ்வளவு ஏங்க, இவ்வளவு மக்கள் தொகை கொண்டிருந்தாலும் எதற்கு நமக்கு இலவச போக்குவரத்து? போக்குவரத்து துறை நஷ்டத்தில் எப்படி ஓடுகிறது? ஆச்சரியமாக இல்லையா உங்களுக்கு? எல்லோரும் பயன்படுத்தும் மின்சாரம், அப்படி இருந்தும் மின்சாரத்துறை நஷ்டத்தில் ஓடுகிறது. ஆச்சரியமா இல்லையா உங்களுக்கு? சாதாரண மக்களின் அமைதியின் காரணமாக பொதுத்துறை வங்கி நிறுவனங்கள் தனியார் மயமாவதால் அதன் பாதிப்பு இந்திய மக்கள் அனைவரையும் பாதிக்கும். அதனால் கல்வித்துறை, விமான நிலையம், ரயில்வே நிலையம், அரசாங்க மருத்துவமனை, மின்துறை, தண்ணீர், பேங்க், எல்லைப்பகுதி இவை அனைத்தும் மோசமானவர்களின் கைகளுக்கு போகும்போது அப்போது சர்வாதிகாரம், டிக்டேட்டர்ஷிப் என்பது என்னவென்று தெரியும். அரசாங்கம் என்பது என்ன என்பது பற்றி குறைந்தபட்சம் நமது பொதுமக்களுக்கு அதிக அளவில் தெரியப்படுத்த வேண்டும். உதாரணமாக, தனியார் கம்பெனிகள் அதிகபட்சம் லாப நோக்கில் மட்டுமே செயல்படும். அதில் பொதுநலன் மற்றும் வேலைவாய்ப்பு இருக்காது. இதனால் வேலைவாய்ப்பின்மை மற்றும் சமூக பொருளாதார பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் பல உண்டு. உதாரணமாக, இன்றைய தனியார் பள்ளிகள் மற்றும் தனியார் மருத்துவமனைகள் பற்றி உங்களுக்கே தெரியும். இதில் உள்ளே நுழைந்தால் கடன் மற்றும் சொத்துக்களை விற்று கொடுத்துவிட்டு தான் வர வேண்டும். சாதாரண மக்கள் இங்கே செல்ல முடியாது. தனியார் துறையின் சதி மற்றும் பொதுமக்களின் அமைதியும் பெரும் பணக்காரர்களை உருவாக்குவதும் அவர்களிடம் நாம் அடிமையாவதற்கு தான் உதவும். நீங்கள் விழித்து கொள்ளுங்கள். தேசத்தின் சொத்துகளான பொதுத்துறை வங்கி, பொதுத்துறை நிறுவனங்கள், ரயில், விமான நிலையம், மின்துறை, மருத்துவத்துறை, கல்வித்துறை, தபால் துறை, பிஎஸ்என்எல், எல்ஐசி, பேங்க் இவைகளை காப்பாற்ற வேண்டும். பொதுத்துறை ஊழியர்களையும் காப்பாற்ற வேண்டும். தற்போது நடப்பவை யாவும் கிழக்கிந்திய கம்பெனியை நினைவுக்கு கொண்டு வருகிறது. வியாபாரத்துக்காக வந்தவர்கள் நாட்டின் வளங்களை கண்டு பிறகு நாட்டையே நூறு ஆண்டுகளுக்கு மேல் நம் மீது ஆட்சி செய்தார்கள். இயற்கை சீற்றம், வெள்ளம், பூகம்பம் ஏற்படும் போது எந்த ஒரு தனியார் நிறுவனமும் வந்து உதவுவதில்லை. மாறாக அரசாங்கம், அரசாங்க ஊழியர்கள் தான் உதவுகிறார்கள். நீங்களே பார்த்திருப்பீர்கள். உதாரணம், சமீபத்தில் கொரோனா ஊரடங்கில் எத்தனை தனியார் பஸ் மற்றும் தனியார் விமானம் உதவிக்கு வந்தது?
ஏன் ஆப்கானிஸ்தானில் தலிபான் புரட்சியில் இந்திய மக்களை மீட்டது எந்த விமானம்? எனவே ஒவ்வொரு இந்தியரும் பொதுத்துறையில் கார்ப்பரேட் தனியார் ஆக்கிரமிப்பதை எதிர்க்க வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலத்தில் இவர்கள் அரசாங்கத்தை வீட்டிலிருந்து நடத்துவார்கள். இவர்கள் நம்மை மீண்டும் பழைய காலத்திற்கு கொண்டு செல்வார்கள். இவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அரசாங்கத்தை வழிநடத்துவார்கள். இந்திய மக்களில் ஒரு சாரர் எதிர்கால சிந்தனையின்றி அவர்கள் போக்கில் கண்மூடித்தனமாக ஆதரிக்கின்றார்கள். அதிகாரத்தில் உள்ளவர்கள் தங்களின் சுயநலத்திற்கு மக்களை திசை திருப்பி அவர்களை பலிக்கடா ஆக்குகிறார்கள். இப்போது இரண்டே வழி. ஒன்று, அம்பானி இல்லை என்றால் அதானியிடம் அடிமையாக வேலை பார்க்க வேண்டியதுதான். முன்பு ஜியோ முதலில் இலவசமாக ஆரம்பித்து அடுத்து ரூபாய் நாற்பத்தி ஒன்பது ரூபாய், அடுத்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், பிறகு நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய், அடுத்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், பிறகு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது, அடுத்து இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, பிறகு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, பிறகு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இப்போ ரூபாய் எழுநூத்தி இருபது. ஐந்து ஆண்டிற்குள் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ரூபாய் எழுநூத்தி இருபது வரை ஆயிரத்தி நானூறு பர்சன்ட் உயர்ந்து விட்டது. அடுத்து பெட்ரோல் ரூபாய் அறுபத்தைந்திலிருந்து நூத்தி ஒன்பதுக்கும், டீசல் ரூபாய் ஐம்பத்தி ஐந்திலிருந்து தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கும், எரிவாயு கேஸ் சிலிண்டர் ரூபாய் நூ நானூத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி எண்பதுக்கும் இந்த எட்டு ஆண்டுகளில் உயர்ந்துவிட்டது. ஐம்பது சதவீதத்திலிருந்து நூறு சதவீதம் வரை உயர்ந்துவிட்டது. சமையல் எரிவாயு நானூத்தி ஐம்பது இருக்கும் போதே மானியம் இருநூத்தி இருபத்தைந்து ரூபாய் கழித்து கொடுத்து பயனடைந்த ஞாபகம் இருக்கா? ஆனால் வங்கியில் மானியம் செலுத்தப்படும் என்று வங்கியில் இணைத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இப்ப கேஸ் விலை கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு உயர்த்தியும் சுத்தமா மானியம் இல்லாத அவலம். இதை போலத்தான் வங்கியில் பணம் தரப்படும் என்று புதுச்சேரியில் ரேஷன் கடையையே மூடிவிட்டது. அரிசி விலையோ கடும் உயர்வு. ஏழை எளிய மக்கள் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். உப்புக்கு வரி போட்ட வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினோம். ஆனால் இன்று அரிசிக்கு வரி கட்ட வேண்டிய நிலைமைக்கு போய்விட்டோம். இதுதான் தனியார் துறையின் பரிணாம வளர்ச்சி. சிந்தியுங்கள். இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? எனக்கு தெரியல. அரசாங்கத்துக்கு தெரியாமையா இருக்கும். எங்கே செல்லும் இந்த பாதை? யாரோ யாரோ அறிவார். காலம் காலம் சொல்ல வேண்டும். யாரோ உண்மை அறிவார். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.